வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
ஒரு வழியா சமையல் வேலையை ஃபுல்லாக முடிச்சாச்சு. இனி அண்ணனும் அண்ணியும் வர்றதுதான் பாக்கி. இனி யாரும் பக்கத்தில் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணி அண்ணனும் வர டைம் ஆச்சு. இந்த பிள்ளைங்க கீழே இன்னும் இறங்கி வந்திருக்காங்களா? அப்படி என்னதான் பண்றாங்களோ தெரியல.
என்னம்மா சரளா, தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
<laughs> அது ஒன்றும் இல்லைங்கண்ணே, சும்மா புலம்பிட்டு இருந்தேன். வாங்க, எப்போ வந்தீங்க?
என்ன சரளா, நீ புலம்பிட்டு இருந்ததுல நாங்க வரதை கூட கவனிக்கல நீ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராணி, பிள்ளைங்களை கீழே இறங்கி வர சொல்லிட்டு இருந்தேன். அவங்க இன்னும் வரல, அதுதான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுங்களே நீங்களே வந்துட்டீங்க. வாங்க, ரெண்டு பேரும் வந்து இப்படி உட்காருங்க. இருங்கண்ணே, நான் போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
அட அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்மா, நீ இங்கேயே இரு.
ஆமா சரளா, இப்பதான் வர்ற வழியில ஒரு காஃபி குடிச்சிட்டு வந்தோம். ஒரு மாதிரி இருக்கு. எதுவும் வேணாம், நீ வா, நீயும் எங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இரு.
<laughs> சரி ராணி, போருங்க, பிள்ளைங்களை கூப்பிட்றேன். அதுகளும் நீங்க காலையிலே வந்துருவீங்கன்னு அப்பா அதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சுங்க. கீழே வரேன்னு சொன்ன பிள்ளைகளை இன்னும் ஆளை காணோம். எம்மாடி இந்து, பூஜா, வாங்கம்மா கீழே, அத்தை வந்திருக்காங்க பாருங்க.
பூஜாமா பூஜா, அவ பேர் கேட்டாலே எனக்கு பொத்திக்கிட்டு வருது.
ராணி, என்ன உளறிட்டு இருக்க? அமைதியாரு, சரளா காதுல கண்டு கேட்ட போது.
ஏன் கேட்டா கேட்கட்டுமே, அவ என்ன பெரிய யோக்கியமானவளா?
சரி அமைதியாரு.
ஆமா சரளா, ஹரி எங்க ஆளையே காணோம்?
அவன் வெளியில ஜாக்கிங் போயிருக்கான் நீ, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். இப்ப பூஜாவும் இந்துவும் மேல இருக்காங்க, அவங்கள தான் கூப்பிட்டேன். சஞ்சயும் கிளம்பிட்டு இருக்கான், இப்ப கீழே வந்துருவான்னு நினைக்கிறேன்.
சரிம்மா, மெதுவா கிளம்பி வரட்டும், ஒன்னும் அவசரம் இல்ல. இனி என்ன இங்கதானே இருக்க போறோம்.
என்ன?
ஏ ராணி, என்னாச்சு? இனி இங்க தானே இருக்க போறீங்க? அண்ணன் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு?
<laughs> அவ அப்படித்தாம்மா, அதெல்லாம் கண்டுக்காத. ஆமா, பூஜாமா எப்படி இருக்கா?
<laughs> பாத்தீங்களா ராணி, அண்ணன் எப்பவுமே வந்தவொடனே இந்துவை பத்தி தான் விசாரிப்பாரு. இப்ப புதுசா அவரோட சொந்த மருமக வரவும் அவளை விசாரிக்கிறாரு <laughs> இல்லையா அண்ணே?
சேச்சே, அப்படியெல்லாம் இல்லம்மா, சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான். பூஜா ரொம்ப நாள் கழிச்சு இங்க வந்திருக்காள, அதனாலதான், வேற ஒண்ணும் இல்ல. மத்தபடி இந்துவும் பூஜாவும் எனக்கு ரெண்டு கண்ணு மாறிமா.
<laughs> சரிங்க அண்ணே, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், பெருசா எடுத்துக்காதீங்க. என்ன ராணி, உங்களுக்கும் அப்படித்தானே? பூஜா ஒரு கண்ணுனா இந்து இன்னொரு கண்ணு, அப்படித்தானே?
அப்படியெல்லாம் இல்லையே, யார் சொன்னது?
ராணி,
நீங்க பேசாம இருங்கங்க. எத்தனை பேர் வந்தாலும் என் மருமக இந்து மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
ஏம்மா சரளா, இவளுக்கு அந்த பொண்ணு பூஜா ஹரியை விட்டுட்டு போனதுனால கொஞ்சம் மன வருத்தத்துல இருக்கா. அதனாலதான் இப்பெல்லாம் பேசுறா. நீ ஒன்றும் பெருசா எடுத்துக்காதம்மா.
இதெல்லாம் நீங்க சொல்லணுமானே, என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா போக போக பூஜாவோட குணத்தை பார்த்து ராணி அவங்கள மருமகளா ஏத்துக்குவாங்க. <laughs> நீங்களும் கவலைப்படாதீங்கண்ணே, எல்லாம் கூடிய சீக்கிரம் சரியாயிரும்.
இது என்னைக்கும் சரியாகாது. என் பையனை கஷ்டப்படுத்தின அவளை ஒரு நாளும் என்னால் மருமகளாக ஏற்றுக்க முடியாது. என் வீட்டுக்கு அவள் வந்தாலும் எனக்கு அவள் எதிரி மாதிரி தான்.
அத்தை வாங்க அத்தை, எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டாமா, நீ எப்படி இருக்க?
எனக்கு என்னத்த, நான் நல்லா தான் இருக்கேன். பார்த்தா தெரியல?
பரவாயில்லையேடா, பழையபடி கலக்கலன்னு என் பிள்ளை இப்போ சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்படி இருந்தா தான் பார்க்க அழகா இருக்கு.
வாங்க ஆண்டி, வாங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆண்டி ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? பாவம் பூஜா ரொம்ப ஃபீல் பண்றா. நாங்க நல்லா தானே இருக்கோம். நீ எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன் அங்கிள்.
சரி, இந்த மாமா கிட்ட ஒண்ணு சொல்லு. எங்க உன் வருங்கால புருஷன் ஆளையே காணோம்? உன் முந்தானையில எங்கேயும் ஒளிச்சு வச்சிருக்கியா என்ன?
இவர் ஒருத்தர் கண்ட நேரத்தில் கண்டதை பேசிட்டு இருப்பாரு, விவஸ்தை இல்லாம. ஏங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
ராணி, சும்மா விளையாட்டுக்கு பேசுறேன் ராணி. நம்ம பூஜா அம்மா பாரு, ஒரு மாதிரி சைலண்டா இருக்கா. நம்ம ஜாலியா பேசினா அவ நம்ம கூட பேசி பழகுவா. ஆ, கரெக்டா சொன்னீங்க அங்கிள்.
ரொம்ப சிரிக்காதீங்க.
ஆண்டி, அங்கிள் மேல என்ன தப்பு இருக்கு? இப்ப இருக்க பொண்ணுங்கெல்லாம் அப்படித்தானே வச்சுக்கிறாங்க. அப்படி பார்த்தா நம்ம ஹரி நம்ம பூஜாவோட வருங்கால ஹஸ்பண்ட். அவனை பத்தி அங்கிள் அப்படி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? என்ன இந்து, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஹே சஞ்சு, இருந்தாலும் இது ரொம்ப ஓவர்ப்பா. ஏன் முன்னாடியே எங்க பூஜாவை கிண்டல் பண்ணிட்டு கடைசியில பொண்ணுங்களே இப்படிதான் சொல்ல வரையில நீ. இரு, நீ தனியா வருவேல, அப்ப வச்சுக்கிறேன் உன்னை.
ஏய், என்ன சொன்னாலும் அதாண்டி உண்மை.
அப்பா போதும்டா டேய், நிறுத்துறியா உன்னோட பாட்டை?
மம்மி, நீங்களும் பெண் தானே, அதனாலதான் அவங்க பக்கம் சப்போர்ட் பண்றீங்க.
ஆமா ஆமா, இப்ப சப்போர்ட் பண்ணாங்க. டேய் பேச்சு கொரடா, எவ்வளவு வேலை கிடக்கு. இவன் என்னடா காலங்காத்தாலே வம்பிழுத்துக்கிட்டு திரிறான் அந்த பிள்ளைங்களோட.
ஏமாடி பூஜா, நீ ஏன்டா அமைதியாயிட்ட?
இல்ல அங்கிள், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்படியே மூஞ்சி பாவம் போல வச்சு நடிக்கிறா பாரு. இவளுகளுக்கு மட்டும் எப்படித்தான் இப்படி நடிக்க வருதோ தெரியல.
அத்தை.
ஆ
என்னத்த உங்க வருங்கால மருமகளை பார்க்க வந்துட்டு அவகிட்ட நீங்க ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்தா எப்படி? ம், நீங்க தானே முதல்ல பேசணும்.
இங்க பாரு இந்து, நான் ஒன்றும் இவளை பார்க்கறக்காக வரல.
அத்தை என்னத்தை இப்படி பேசுறீங்க?
இங்கே பாருடா இந்துமா, எனக்கெல்லாம் ஒரு சிலர் மாதிரி மனசில் ஒன்றும் வெளியில் ஒன்றும் பேச தெரியாது. எதுனாலும் நான் ஸ்ட்ரைட்டாக பேசுகிறவன். நான் ஒன்றும் இந்த பொண்ணை பார்க்கறக்காக வரல. நாளைக்கு உன்னோட பர்த்டே, அதுக்காக மட்டும்தான் வந்தேன்.
அத்தை.
சரளா, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். என் கூட வரீங்களா போவோம்?
அண்ணி, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஹரி வந்துடுவான். அவனை பார்த்துட்டு அப்புறம் ரூமுக்கு போலாமே.
இல்லை சரளா, எனக்கு இந்த இடத்துல உட்காரவே பிடிக்கல. இப்போ என்ன ஹரி வந்தா இங்கே தானே இருக்க போகிறான். நான் அவனை அப்புறமா கூட பார்த்துக்கிறேன். இல்லைனா அவன் வரவும் என்னோட ரூமுக்கு வர சொல்லுங்க. நான் ரூமுக்கு போகிறேன். நீங்களும் கூட வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் பார்த்தேன்.
ஆ சரி ராணி, வாங்க போவோம்.
ஏங்க உங்களுக்கு என்ன தனியாக சொல்லணுமா? எந்திரிச்சு வாங்க.
இல்ல ராணி, நீ முன்னாடி போ, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்களும் வாங்க.
சரி வரேன்.
இந்து,
ஆ
நான் என்னோட ரூம்க்கு போறேன் இந்து. நீ கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து என்னை பார்க்க வரியா?
ஆ சரி.
பூஜா,
ம் சொல்லுங்க சஞ்சய்.
பூஜா, நீங்க ஆண்டி சொன்ன எதையும் பெருசா எடுத்துக்காதீங்க. அவங்க ஏதோ கோவத்துல பேசுறாங்க, எல்லாம் சரியாயிரும். ம்
ம்
சரி இந்து, நான் என் ரூம்க்கு போறேன், நீ வா.
நீ போ சஞ்சய், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
ம்.
நானும் என்னோட ரூமுக்கு போகிறேன் இந்து. பூஜா ஒரு நிமிஷம். ம் என்ன இந்து, நீயும் ஏதாவது சொல்ல போறியா? பூஜா இங்கே பாரு பூஜா, என்னால் உன்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க முடியுது பூஜா. கஷ்டப்படாத, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லி நான் எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் நான் ஒன்றே ஒன்று மட்டும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன இந்து? அத்தை உன் மேலே இவ்வளோ கோவப்படுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது பூஜா. நீ அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீ அத்தையை பற்றி தப்பாக எடுத்துக்காத. அத்தை இப்படி கோவப்படுற கேரக்டரே கிடையாது. அவங்க சாஃப்டான கேரக்டர். என்ன நடந்துச்சுன்னா, நீ போன பிறகு ஹரி ரொம்பவே கஷ்டப்பட்டான். அவன் சூசைட் அட்டம் பண்ணது உனக்கு தெரியும்ல பூஜா. அப்போ கூட உன்னால தான் அவன் அப்படி பண்ணுனாங்கிறது அத்தைக்கு தெரியாது. ஏன்னா உங்கள் ரெண்டு பேரை பற்றின விஷயமே அத்தைக்கு எதுவும் தெரியாது. மாமாவுமே ஹரியா அவங்க கிட்ட வந்து சொல்லட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கையில அவன் உன்னை மறக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டான். தண்ணி அடிக்க செய்ய இந்த மாதிரி இருக்கையில அத்தையால் அதை தாங்கிக்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே அத்தைக்கிட்ட எங்களாலையும் உண்மையை மறைக்க முடியல. அதனால தான். போதும் இந்து, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. அத்தைக்கு என் மேலே இருக்கிற கோபம் நியாயமானது தான். அதனால் அதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என்னோட வருத்தமெல்லாம் அவங்க என்னால் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களேங்கிறது தான். பூஜா, நான் சொல்கிறத கேளு பூஜா. இது எல்லாமே கூடிய சீக்கிரம் மாறிடும். அத்தையும் பாரு, சீக்கிரமே உன்னை ஏற்றுக்குவாங்க. அதனால இதெல்லாம் நினச்சி நீ ஒரி பண்ணிக்காத. ம் கவலைப்படாத, சரியாயிரும், எல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி இந்து. ஆனால் அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி எவ்வளோ ஆழமானதுன்னு. நான் எனக்கு ஏற்படுத்திக்கிட்ட இந்த வலி ரொம்ப ரொம்ப ஆழமானது இந்து. அது சரியாக ரொம்ப நாள் ஆகும். நான் வரேன். பூஜா சொல்கிறதும் கரெக்ட் தான். அந்தந்த வலி அவங்கவுங்க அனுபவிக்கும் போது தான் தெரியும் அது எப்படி வலிக்கும்னு. ஆனால் பூஜா, என்னால் உறுதியாக சொல்ல முடியும், அத்தை இன்னைக்கு இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்க தான் போகிறாங்க. அந்த நாளும் கூடிய சீக்கிரமே வரும் பாரு.
ஏ இந்து, என்னம்மா ஹால்லே நின்று தனியா புலம்பிட்டு இருக்க மாதிரி தெரியுது?
டேய்.
சரி சரி, என்னாலையும் புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கும் சஞ்சய்க்கும் கல்யாணம் ஆக போகுது. அதுக்காக இப்படி ஹால்ல நின்று தனியா புலம்பிட்டு இருக்கலாமா? சொல்லு, இது உனக்கே சரியாப்படுதா?
டேய் போதும்டா, ஓவரா பண்ணாத என்ன.
யாரு, நான் ஓவரா பேசுறேனா? ஏமா நீ ஹால்ல நின்னு சஞ்சய் நினைச்சு இப்படி புலம்பிட்டு இருக்க, அப்புறம் பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? சொல்லு, என்ன நினைப்பாங்க?
இவன் ஒருத்தன் என்ன நடந்துச்சுனே தெரியாம இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கான்.
ஏன், என்ன நடந்துச்சு?
மிஸ்டர் ஹரி அவர்களே, உங்களோட அப்பா அம்மா ஊர்ல இருந்து வந்துட்டாங்க.
ஓ ரியலி? அப்பா அம்மா வந்துட்டாங்களா? ஏண்டி இதை நீ வந்தவொடனே சொல்லிருக்க வேண்டியதானே?
எங்கடா நீ என்ன பேச விட்ட? என்ன பேச விட்டாதானே சொல்றதுக்கு.
ஏய் சரி சரி, ஓகேப்பா, நான் போய் பூஜா கூட்டிட்டு போய் அம்மா அப்பா பார்த்துட்டு வரேன். அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஹரி வேணாண்டா, நீ மட்டும் போய் பார்த்துட்டு வா.
ஹேய், ஏன்டி இப்படி சொல்ற?
அது வந்து ஹரி,
என்னாச்சு இந்து?
இங்க பாருடா ஹரி, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. பூஜா அத்தை மாமா எல்லாரையும் பார்த்து பேசிட்டா. இப்பதான் அத்தை மாமாவும் ரூமுக்கு போனாங்க.
அதெல்லாம் சரி, நீ எதுக்கு இப்போ ஒரு மாதிரி சோகமா சொல்ற? என்னதான் நடந்துச்சுங்க சொல்லு இந்து.
டேய், அத்தை இப்போ பூஜா மேலே கொஞ்சம் கோவமா இருக்காங்கடா. அது போக போக சரியாயிரும். நானும் பூஜா கிட்ட சொல்லியிருக்கேன். அதனால எல்லாம் சரியாயிரும்டா ஹரி. நீ அதெல்லாம் மைண்டால போட்டு குழப்பிக்காத.
அப்படின்னா இப்ப அம்மா பூஜாவை திட்டிட்டாங்களா?
சேச்சே, பூஜாவை திட்டலாம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அவகிட்ட முகம் கொடுத்து கூட பேசலை. அதனால அவளுமே கொஞ்சம் வருத்தமாக இருந்தா.
அம்மா ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு தெரியலையே. சரி, நான் அம்மா கிட்ட பேசி பாக்குறேன்.
டேய் ஹரி, அத்தைக்கிட்ட போய் பேசிட்டு அப்படியே போய் பூஜாவையும் பார்த்துட்டு வாடா. அவள் பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. நீ தானே அவளுக்கு ஆறுதலாக இருக்கணும்.
ஆ சரி இந்து, இதெல்லாம் நீ எனக்கு சொல்லணுமா என்ன? நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் ஹரி இன்னொன்னுடா, நீ எது பண்ணாலும் கொஞ்சம் ஸ்மூத்தாகவே ஹேண்டில் பண்ணு. யார்கிட்டையும் கோவப்பட்டுறாத ஹரி. நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதுல? நீ யாராவது ஒருத்தர்கிட்ட கோவப்பட்டாலும் அவங்களுக்கு இன்னொருத்தர் மேலே இருக்க வெறுப்பு அதிகமாயிரும். நான் சொல்கிறது உனக்கு புரியுதுல?
<laughs> எனக்கு நல்லாவே புரியுது இந்து. அம்மா கிட்ட கோவப்பட்டுறக்கூடாது. அதைத்தானே சொல்ல வர?
ஏன்னா நீ அத்தைக்கிட்ட இந்த சமயத்தில் கோவப்பட்டேன்னா அதோட பாதிப்பு பூஜாக்கு தான். அதனால தான்டா சொல்கிறேன், புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு புரியுது இந்து. நான் அம்மா கிட்ட கோவப்பட்டா அவங்க இன்னும் பூஜாவை எதிரியா பார்ப்பாங்க. அதனால நான் அம்மா கிட்ட எல்லாம் கோவப்பட மாட்டேன். பூஜாவை பத்தி அம்மாவுக்கு புரிய வைக்க ட்ரை பண்றேன். போதுமா?
சரிடா, பெஸ்ட் ஆஃப் லக்.
<laughs> சரி, நான் போய் அம்மா பாக்குறேன். என்ன ஆதிரா இத்தனை தடவை கால் பண்ணிருக்கா? கால் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ.
ஹே ஆதிரா, என்னம்மா இன்னைக்கு இத்தனை தடவை கால் பண்ணிருக்க?
டேய், எதுக்கு கால் அட்டன் பண்ணலன்னு நான் உன்னை கேள்வி கேட்கணும்டா? எதுக்கு இத்தனை தடவை கூப்பிட்டுருக்க நீ என்ன கேட்குற?
<laughs> சரி விடு, மேட்ருக்கு வா. எதுக்கு கூப்பிட்டுருந்த?
டேய், உன்கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்குல்ல? நாளைக்கு நம்ம அப்பா அம்மாவோட வெட்டிங் ஆனிவர்சரி.
அம்மா தாயே தெரியும்டி, இதோட 10-15 தடவை சொல்லிட்டேன். நான் தான் நாளைக்கு லீவ் போட்டு வரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?
ஆ சொல்லுவ சொல்லுவ, இப்போ சொல்லுவடா. அப்புறம் நாளைக்கு நான் கால் பண்ணி கேட்டா அச்சச்சோ மறந்துட்டேன் ஆதிரா அப்படின்னு பாவமா பேசுவ. அதுக்கு தான் இத்தனை தடவை ஞாபகப்படுத்திட்டு இருக்கேன்.
<laughs> சரிங்க தங்கச்சி, கோச்சுக்கிறாதீங்க. கரெக்ட் டயத்துக்கு அண்ணன் அங்க வந்து லேண்ட் ஆயிருவேன். ஓகே?
டேய், யாரு யாருக்குடா தங்கச்சி? ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடு.
ஹேய் சர்தான் போடி, ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி பிறந்ததுக்காகலாம் உன்னை அக்கான்னு கூப்பிட முடியாது. நீ எனக்கு தங்கச்சி தான். சயின்டிபிக்கலி பார்த்தா நான் தான் உனக்கு அண்ணன், முத வந்த நீ தான் எனக்கு தங்கச்சி, புரிஞ்சுக்கோ.
எப்பா டேய் போதும்டா, உன்னோட சண்டையை திரும்ப ஸ்டார்ட் பண்ணாத. நீ அண்ணனா இருந்தாலும் சரி தம்பியா இருந்தாலும் சரி, வேமா வீட்டுக்கு வந்து சேரு நாளைக்கு.
ஏமா ஆதிரா, என்னைய இவ்வளவு தூரம் வர சொல்றதெல்லாம் சரிதான். உங்க அப்பா வீட்டுல இருக்காரா?
டேய் ஆதி, வர வர உனக்கு வாய் கொழுப்பு ரொம்ப கூடி போச்சு. ஏன் எனக்கு மட்டும்தான் அப்பாவா, உனக்கு என்னவா?
அவர் என்னைக்கு என் பக்கம் பேசியிருக்காரு? எனக்கும் உனக்கு மட்டும்தான் அப்பாவா பேசியிருக்காரு. எனக்கு எங்க மம்மி இருக்காங்கப்பா, அவங்க போதும்.
டேய் ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன. இந்த சண்டையெல்லாம் வீட்டுக்கு வந்த பிறகு போட்டுக்கலாம். முத நாளைக்கு கரெக்டாக கிளம்பி வீட்டுக்கு வா.
சரி ஓகே, பட் நான் கேட்டதுக்கு நீ இன்னும் பதில் சொல்லலையே. உங்க ஐயா வீட்டுல தான் இருக்காரா, இல்ல இப்பயும் பிசினஸ் பிசினஸ் வெளியூர் போயிட்டாரா?
டேய் அப்பா வீட்டில் தான்டா இருக்காரு. நீ முத நாளைக்கு வா, வந்த பிறகு பேசிக்கலாம். பாய்.
<laughs> சரி ஓகே, பை.
டேய் ஆதி.
ஏய், பக்கத்துல தானடி நிக்கிறேன். ஆதின்னு ஊருக்கே கேட்கற மாதிரி கத்திட்டு இருக்க, என்ன விஷயம்?
டேய், வாள் தியா இருக்கல?
ஆமா, அவளுக்கு என்ன?
டேய், அவ இன்னைக்கு காலேஜுக்கே வரலையாண்டா.
ஏண்டி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு இப்படி ஷாக்காகி ஓடியாரியா? ஆ, எதுக்கு லீவ் போட்டிருப்பா? எங்கேயாவது வெளியில ஊர் சுத்த போயிருப்பா, இல்லைன்னா காலேஜை கட்டடிக்கணும்னே கட்டடிச்சிருப்பா. வேற என்னவா இருக்க போகுது?
டேய் இல்லடா, அவளை இன்னைக்கு அவங்க வீட்ல பொண்ணு பார்க்க வராங்களாம்.
என்னடி சொல்ற?
டேய் முத சாக்க குறடா, மூஞ்சி பார்க்க சகிக்கல.
ஏய், என்ன நக்கலா?
டேய் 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 சாரிடா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
ஏண்டி அவளை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்ல.
டேய் இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல? என்னமோ நீயும் அவளும் காதலிச்சு ஒன்னா பல வருஷம் ஊர் சுத்தின மாதிரி பேசிட்டு இருக்க. ஏய் நீ ஒன் சைடு லவ் மச்சி, அதை முத மைண்ட்ல வச்சுட்டு பேசு.
ஏய், இதை சொல்லி அசிங்கப்படுத்துறதுக்கு தான் இவ்வளோ சீக்கிரமா ஓடியாந்தியா?
சே சே, அப்படியெல்லாம் இல்லை மச்சான், ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லாமேன் தான்.
ஏய், ஒழுங்கா ஓடி போயிரு.
சரி மச்சி, ரொம்ப கோவப்படாத.
ஆமா, விக்கி எங்கடி?
விக்கி தாண்டா இதை கேட்டுட்டு வந்து சொன்னதேவும், அவன் கிளாஸ்ல இருக்கான், உன்னையும் வர சொன்னான்.
சரி வா போவோம்.
ஆமா, யார்கிட்ட இவ்வளோ நேரமா ஃபோன் பேசிட்டு இருந்த?
அது யாரும் இல்ல, ஆதிரா கால் பண்ணியிருந்தா.
ஓ, உங்க அக்காவா?
இல்ல, தங்கச்சி.
டேய், உங்களுக்குள்ள இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கே வராதாடா. நீ என்னடான்னா நீ தான் அண்ணின்னு சொல்ற, அவட்ட கேட்டா அவ தான் அக்கான்னு சொல்றா.
ஹேய், ட்வின்ஸ்ல என்ன ஆகுனே தங்கச்சின்னுக்கிட்டு எல்லாம் ஒண்ணுதான். நட.
இப்ப சொன்னியே, இது வாஸ்தவமான பதில். வா போலாம். ஹே சஞ்சு, என்னாச்சு உங்களுக்கு? என்ன ஆஃபீஸ் கிளம்பலையா நீங்க?
அது இனிமேல் தான் கிளம்பணும் இந்து.
சஞ்சு, நீ என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்ன.
ஆ ஆமா இந்து, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இப்படி வந்து உட்காருவா.
ஹே, ஆல்ரெடி லேட் ஆச்சுப்பா, நீ ஃபர்ஸ்ட் போய் கிளம்பி வா, நம்ம ஆஃபீஸ் போயிட்டு பேசிக்கலாம்.
ஹே இல்லடி, கொஞ்சம் முக்கியமான விஷயம்.
நான் தான் சொல்றேன்லடா, ஆஃபீஸ்ல போய் பேசிக்கலான்னு. நமக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, மறந்துட்டியா நீ?
ஐயோ, அதை எப்படி மறந்தேன்?
சஞ்சு, எனக்கு நல்லாவே புரியுதுடா, நீ என்னோட ஃபேமிலிக்காக எவ்வளோ கஷ்டப்படுற.
ஹேய், இது என்னடி பேச்சு? என்னோட ஃபேமிலி உன்னோட ஃபேமிலின்னு? ஹரி உனக்கு மட்டும் ஃபேமிலி கிடையாது, எனக்கும் தான். அதை விட அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அதை மொதல் மைண்டில் வச்சுக்கோ.
சரிப்பா, என்னை விட உனக்கு தான் அக்கறை ஜாஸ்தி. போதுமா? முதல்ல நீ போய் கிளம்பி ரெடியாகி வா, நமக்கு இன்னைக்கு மீட்டிங் இருக்கு.
சரி, அப்போ மீட்டிங் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக நீ என்னை பார்க்க என் கேபினுக்கு வா. உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
இப்போ உனக்கு என்ன முக்கியமான விஷயம் பேசணும்? பூஜா பத்தி என்கிட்ட நீ சொல்லணும், அதானே?
ஏய், எப்படி அது உனக்கு தெரியும்?
இதுக்கெல்லாம் என்ன ஆள் வச்சு ஸ்பை வேலையா பார்க்க முடியும்? டேய், உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு தெரியாதா? உன் முகத்தை பார்த்தே உன் மனசுல நீ என்ன நினைக்கிறேன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். எனக்கு தெரியாதா சஞ்சு? இங்க பாரு, நம்ம மீட்டிங் முடிஞ்ச பிறகு டீட்டெயிலாக இதை பற்றி பேசுவோம். எனக்குமே உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு. போய் இப்போ வேமா கிளம்பிட்டு வா போ.
சரி ஓகே, அப்ப நீ வெளியில வெயிட் பண்ணு, நான் 5 நிமிஷத்துல கிளம்பி வந்துடுறேன்.
சரிடா, டிலே பண்ணிடாத, வேமா வா.
ஏய், அதெல்லாம் நான் வந்துருவேன்டி, நீ போய் வெயிட் பண்ணு போ. என்னடா இது, நம்ம கிருஷ்ணா இப்படி சிரிச்சிட்டு இருக்கான்? இவன் காசு கொடுத்தா கூட சிரிக்க மாட்டானே. இன்னைக்கு என்னமோ பல்பொடி விளம்பரத்துக்கு வந்தவன்ட்டான் ஈன பல்ல காமிச்சிட்டு இருக்கான். சரி, அப்படி என்னத்தை தான் அந்த லேப்டாப்ல பாக்குறான்னு பக்கத்துல போய் பார்ப்போம். ஓ, இதுதான் அந்த யூடியூப் ஃபிகரா? டேய், நீ எப்படா வந்த? அது வந்துடா மச்சான், நீ பல்பொடி விளம்பரத்துக்கு வந்த மாதிரி சிரிச்சிட்டு இருந்தீல, அப்பயே வந்துட்டேன். டேய் ஏண்டா, ஒரு மனுஷன் ஒரு ரூம்குள்ள வந்தேன், அந்த சொரணை இல்லாம லேப்டாப் பார்த்துக்கிட்டு இருந்தா ஓகே. ஒருத்தன் இவ்வளோ பக்கத்துல வந்து நிக்கிறானே, அப்போ கூட உனக்கு ஒரு உணர்வு இல்ல? எனக்கு நான் லேப்டாப் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கேன். டேய் இல்லடா, இன்னைக்கு ஆஃபீஸ்ல ஒரு மீட்டிங் இருந்தது, அதுக்கு சஞ்சய் மெயில் அனுப்ப சொல்லியிருந்தா அதான் பார்த்துட்டு இருந்தேன். உன்னைய பார்த்தா மெயில் அனுப்ப வந்த மாதிரி தெரியலடா மச்சான். டேய், நான் நெசமாவே மெயில் தான்டா அனுப்பிட்டு இருந்தேன். அப்படியாடா மச்சான், எப்ப இருந்துடா யூடியூப்லயே மெயில் அனுப்ப ஆரம்பிச்சிங்க? ஐயே, அழகு ஒழுகுது. டேய், இப்ப எதுக்குடா நீங்க வந்த? பாரா, அப்படியே பேச்ச மாத்தி வேற ஆங்கிள் போயிடலாம்னு நினைக்காதடா. எனக்கு முத உண்மை தெரிஞ்சாகணும். யார் அந்த பொண்ணு? எந்த பொண்ணை பத்தி கேக்குற? ஐயா ராசா, அப்படியே ஒண்ணும் தெரியாத பச்சை பிள்ளை மாதிரி நடிக்காதடா. அதான் முழுசா நினைச்சிட்டியே, இனிமேல் முக்காடு எதுக்கு? டேய், நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லடா, போய் வேலையை பாரு. இங்க பாருடா மச்சான் கிறிஸ், இந்த உல்டி பல்ட்டி வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு. என்ன கொஞ்சம் கிளாரிட்டி வேணுங்கிறக்காக உன்கிட்ட வந்து கேட்குறேன், இல்லைன்னு வை நானே மற்றதையும் தெரிஞ்சுக்குவேன். டேய், என்னடா தெரியும் உனக்கு? என்ன தெரியும் உனக்கு? அதான்டா ஒரு யூடியூப் சேனல் நடத்துற பிள்ளைய லவ் பண்றியே, உருகி உருகின்னு. ஆ, இப்போ அந்த பொண்ணை பார்த்து தானே சிரிச்சிட்டு இருந்த? டேய், லவ் எல்லாம் பண்ணலடா. அப்புறம் என்ன பண்றீங்களா? டேய், கிண்டல் பண்ணாதடா மச்சான். அந்த பொண்ணு செய்யற வேலையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ பண்ற சோசியல் சர்வீஸ், அவளோட வாய்ஸ், இதெல்லாம் கேட்டு நானே அதுக்கு அடிக்ட் ஆயிட்டேன். ஆனா இது லவ்ன்லாம் என்னால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுடா. டேய் லூசு பயலே, என்னடா மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க? அவ செய்யறதெல்லாம் பிடிச்சிருக்கான், அவளோட வாய்ஸ் பிடிச்சிருக்கான், ஆனா அவளை லவ் பண்ணலையாம். டேய், இதெல்லாம் ரோட்ல எவனாவது பைத்தியக்காரன் உட்காந்துருப்பான் பாரு, அவன்கிட்ட போய் சொல்லு. நீ அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கடா மச்சான், உனக்கு அது புரியலையா? டேய், இதை லவ்ன்லாம் சொல்ல முடியாதுடா, ஜஸ்ட் ஒரு அட்ராக்ஷனா கூட இருக்கலாம்ல. சரி, அந்த பொண்ணோட போட்டோ காட்டு. அது எங்க இருக்கு?
என்னடா சொல்ற? டேய் மச்சான், நான் அந்த பொண்ணை பார்த்து அழகுல மயங்கி அப்படியே லவ் பண்றேன்னு நினைச்சிட்டியோ? டேய், இந்த யூடியூப் சேனல்ல அந்த பொண்ணோட வாய்ஸ் மட்டும்தான் கேட்கும், மற்றபடி வேற எதுவும் தெரியாதுடா மச்சான் எனக்கு. சுத்தம். டேய், வாய்ஸ் மட்டும் கேட்டு எப்படிடா லவ் பண்ற? ஏன் காதல் கோட்டையில அஜித் மட்டும்தான் லவ் பண்ணுவாரா? நாங்களாம் பண்ண மாட்டோமா அப்படி? ஓ சார் அப்படி வரீங்க. டேய், அது படம்டா, இது நிஜம். படத்துக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் இல்ல. டேய், படமா இருந்தா என்ன, நிஜமா இருந்தா என்ன, காதல் ஒண்ணு தானடா. பார்த்தாதான் காதல் வரணும்னு இல்லை. டேய் டேய் நில்லு, இப்பதான் காதலிக்கலன்னு சொன்ன, இப்ப காதல் மன்னன் அளவுக்கு வசனம் பேசுற? டேய் அது சே, டேய் உன் கூட பேசி பேசி ஏன் மைண்டும் லூசு மாதிரி ஆகுதுடா. பேசாம போடா. காதல்லாம் இல்ல, அதாவது என்னன்னா என்ன சொல்றது, நீ அப்படி காதலை பத்திலாம் பேசுனதுனால நானும் காதல்னு சொல்லி பேசினேன், மத்தபடி ஒண்ணும் இல்ல. ஆ நடத்துடா மச்சான் நடத்து. காதல் இல்லைன்னுக்கிறான் இருக்குன்னுக்கிறான், ஆக மொத்தம் இவன் என்ன சொல்றான்னு இவனுக்கே புரிய மாட்டேங்குது. சரி அதை விடு, அந்த பொண்ணை இவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து ரசிக்கிறியே, சாரி அந்த பொண்ணோட வாய்ஸ் கேட்டு இவ்வளோ தூரம் ரசிக்கிறியே, ஏதாவது ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கேன் அந்த பொண்ணுக்கு? அப்படிலாம் நான் மெசேஜ் பண்ணதெல்லாம் இல்லைப்பா. ஆ அப்புறம் சார் அப்புறம் எப்படி பேசுவீங்களா? டேய் நான் அதை பற்றியெல்லாம் யோசிக்கல இன்னும். நல்லா இருக்குடா மச்சான். ஏண்டா அப்போ நீ என்ன பிளான் பண்ணியிருக்க? இப்படியே வீடியோ பார்த்து பல்ல காமிச்சிக்கிட்டேவும் அப்படியே உட்காந்துருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கியா? இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போடா. அப்படின்னா கிழிஞ்சது போ. இவனை போய் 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 ஃப்ரெண்டா பிடிச்சனே, என்ன சொல்லணும்? டேய் இங்க பாரா, இப்படியே வீடியோ பார்த்து சிரிச்சிட்டு இருக்காம ஹாய் எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்க அந்த மாதிரிலாம் மெசேஜ் பண்ணாம நான் சொல்ற மாதிரி மெசேஜ் பண்ணு. உங்க வீடியோ பார்த்தேன், இது நல்லா இருந்துச்சு, வாவ் சூப்பரா சோசியல் சர்வீஸ் பண்றீங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைலாக் எடுத்து மெசேஜ் போடுறா. டேய் அப்படிலாம் மெசேஜ் பண்ணா எல்லாருக்கும் தெரிஞ்சு போகும்டா. எப்படி கோடிக்கணக்கானவன் பாக்குறதுல உன்னோட கமெண்ட்டை தான் தேடி கண்டுபிடிச்சு பார்க்க போறானோ? டேய் அப்படி இல்லடா, அந்த ஐடியில என்னோட போட்டோ இருக்கு, அதுவும் இல்லாம அந்த பொண்ணுக்கு நான் எப்படி ஓப்பனா அப்படிலாம் மெசேஜ் பண்ண முடியும்? டேய் அப்பா, நான் உன்னை பர்சனலா மெசேஜ் போடவே சொல்லலையேடா. அவங்களோட வீடியோ பத்தி ஒரு பாசிட்டிவ் வைப்ல ஏதாவது ஒன்று மென்ஷன் பண்ணி போட்டு விடு. நீ இப்படியே ரெகுலரா கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் அப்போ ஒன்று தோணும்ல, பரவாயில்லையே நம்மளோட சோசியல் சர்வீஸ் இவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உன்னை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இல்லடா மச்சான், இதெல்லாம் சரியா வரும்னு எனக்கு தோணல. வேற என்ன பண்ண போற? அந்த பொண்ணோட ஃபோன் நம்பரும் தெரியாது, அந்த பொண்ணோட ஃபேஸும் தெரியாது, அப்புறம் எப்படி அவகிட்ட பேசுவ? அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் தெரியாதுன்னு நான் எப்போ சொன்னேன்?
டேய், என்னடா சொல்ற? டேய், I am a software engineer, you know. அவளோட நம்பர்லாம் நான் எப்பயோ கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா ஃபோன் போட்டு பேச தான் ரொம்ப சங்கோச்சமா இருக்குடா. என்னது சங்கோச்சமா இருக்கா? டேய், லேஸ்பட்ட வேலையாடா பார்த்துருக்க நீ. ஒரு பொண்ணோட நம்பரவே கண்டுபிடிச்சிட்ட, அவகிட்ட பேசுறதுக்கு இவ்வளோ தூரம் நீ யோசிக்கிறியா? ம். டேய், அப்படி இல்லடா. நம்ம ஒருத்தவங்க நம்பரை கண்டுபிடிச்சிட்டா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணணும்னு இருக்கா? எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இப்போ நான் அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி பேசுறேன்னு வச்சுக்கோ, அவ என்ன நினைப்பா? இவனுக்கு எப்படி நம்மளோட நம்பர் தெரிஞ்சிச்சு அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் யோசிப்பான். அப்புறம் என்ன நினைப்பான்? இவன் ஒரு சரியான உமனைசரா இருப்பான் போல அப்படின்னு நம்ம கேரக்டரவே கரும்புள்ளி குத்திடுவான். நம்ம கேரக்டரவே பிளாக் மார்க் பண்ணிடுவா. அப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு நம்ம நம்பரையும் பிளாக் பண்ணிட்டு அவ பாட்டுக்கு இருந்துக்குவா. இதுதான்டா நடக்கும். சபா, இவன் இன்ஜினியரிங் படிச்சானா இல்லை ஃபிலாசபி படிச்சானானே தெரியலையே. சரிடா, இப்போ என்னதான் பண்ணலான் இருக்க? அதாவதுடா மச்சான், அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். என்ன ஐடியாடா அது? <laughs> அதை இப்பயே சொல்லிட்டா எப்படிடா சுவாரஸ்யமா இருக்கும்? Wait and watch. என்னமோ பண்ணி தொலை, கிறுக்கு பிடிக்காம இருந்தா சரிதான். ஆமா, அந்த சேனல் நேம் என்ன? ராதியா பிளாக்ஸ். சிரிச்சது போதும், வேலையை பாருடா. பொறாமடா உனக்கு. ஆமாமா, பொறாமப்பட்டுட்டாலும் நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தேன். இவன்கிட்ட வந்து வாயை கொடுத்து இப்ப எனக்கு மென்டல் பிடிக்கிற மாதிரி இருக்கு. சீ.